Akilam சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இலங்கையின் பிரதான செய்திகளில் முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதியால் ஆயுத படையினருக்கு பிறப்பிக்கப்பட்ட விசேட உத்தரவு. அரச வருமானம் தொடர்பில் நெருக்கடி நிலை, பணத்தை அச்சிட முடியாத நிலையில் இலங்கை. கர்ப்பிணி தாய்மார்களுக்கு வெளியான எச்சரிக்கை. நல்லூர் ஆலய சூழல் துப்பாக்கி சூடு நடாத்தி விளையாடும் திடல் இல்லை, நீதிபதி இளஞ்செழியன் விசனம். வெளிநாட்டு வேலை தொடர்பில் ஆயிரத்துக்கு மேற்பட்ட முறைப்பாடுகள் பதிவு. மேலும் வலுவடையும் இலங்கை ரூபா. ஆயிரம் மில்லியன் ரூபாய் நட்ட ஈடு கோரும் மைத்ரி. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் மாயமான இளைஞன். பரந்துபட்ட அரசியல் கூட்டணி என்ற பெயரில் ரணிலின் புதிய காய் நகர்த்தல். பால் தேநீர் விலை குறைப்பு தொடர்பில் வெளியான தகவல். தொடர்வன விரிவான செய்திகள். நாட்டின் பாதுகாப்புக்காக ஆயுதம் தாங்கிய படையினர் அனைவரையும் அழைத்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விசேட உத்தரவொன்றை பிறப்பித்துள்ளார். ஜனாதிபதியால் பிறப்பிக்கப்பட்ட இந்த உத்தரவை சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன இன்று சபைக்கு அறிவித்துள்ளார். பொது பாதுகாப்பு கட்டளை சட்டத்தின் அத்தியாயம் நாற்பது பன்னிரெண்டாவது பிரிவின் மூலம் தனக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களின் அடிப்படையில் ஜனாதிபதி இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது உள்ளிட்ட மோட்டார் வாகன திணைக்களத்தில் குவிந்துள்ள அனைத்து சாரதி அனுமதி பத்திரங்களும் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதத்துக்குள் வழங்கப்பட்டு பூர்த்தி செய்யப்படும் என்று போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சர் கலாநிதி பந்துல குணவர்தன தெரிவித்துள்ளார். நமது நாட்டில் அரச வருமானம் குறித்து பெரும் நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. சுதந்திரத்துக்கு பிறகு அரசாங்கத்தை அன்றாடம் நடத்த தேவையான பணத்தை சேகரிக்க முடியவில்லை. எக்காரணத்தை கொண்டும் பணத்தை அச்சிட முடியாது எனவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் இடம்பெற்ற அமர்வின் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் அரச நிறுவனங்களுக்கு பெரும் பணத்தை மீதப்படுத்துகிறது. இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களை பதிவு செய்தல் மற்றும் சாரதி அனுமதி பத்திரங்களை வழங்குவதே இந்த நிறுவனத்தின் பிரதான வருமானம் ஆகும் எனவும் தெரிவித்துள்ளார். கர்ப்பிணி தாய்மார்கள் ஆஸ்துமா நோயால் பாதிக்கப்படுகின்ற போது அதற்காக பயன்படுத்தும் மருந்துகளை நிறுத்த முயற்சிக்க கூடாது என இலங்கை சுவாச நிபுணர்கள் சங்கத்தின் தலைவர் வைத்தியர் நிரஞ்சன் திசாநாயக்கா எச்சரிக்கை விடுத்துள்ளார். உலக ஆஸ்துமா தினத்தை முன்னிட்டு நேற்று சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் கலந்து கொண்ட போதே விசேட வைத்தியர் இதனை தெரிவித்துள்ளார். ஆஸ்துமா நோய் பாதிப்புகள் தொடர்பில் விசேட வைத்தியர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், பல கர்ப்பிணி தாய்மார்கள் இந்த மருந்துகளை பயன்படுத்துவதை நிறுத்திய பிறகு பக்க விளைவுகளை அனுபவிக்கிறார்கள். கர்ப்பிணி தாய்மார்களுக்கு வெளியான எச்சரிக்கை. மேலும் ஆஸ்துமா நோய்களுக்கு வழங்கப்படும் மருந்துகள் கர்ப்பிணி தாய்மார்களுக்கு எந்த விதத்திலும் பாதிப்பை ஏற்படுத்தாது என விசேட வைத்தியர் குறிப்பிட்டுள்ளார்.
நல்லூர் ஆலய சூழல் துப்பாக்கிச் சூடு நடாத்தி விளையாடும் திடலில்லை என நீதிபதி மாணிக்கவாசகர் இளஞ்செழியன் தெரிவித்துள்ளார். நல்லூர் சந்தியில் நீதிபதி இளஞ்செழியன் மற்றும் போலீஸ் மெய் பாதுகாவலர் மீது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோக வழக்கு தொடர்பில் சாட்சியம் அளித்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். குறித்த வழக்கு விசாரணை இன்று யாழ் நீதிமன்ற வளாகத்தில் அமைந்துள்ள மேல் நீதிமன்றத்தில் நீதிபதி டி எஸ் சூசைதாசன் முன்னிலையில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. வழக்கு குறித்து நீதிபதி இளஞ்செழியன் மேலும் தெரிவிக்கையில், சம்பவ தினத்தன்று மேல் நீதிமன்றத்தில் இருந்து எனது காரில் யாழ் கண்டி வீதி வழியாக சென்று கோவில் வீதி வழியாக எனது உத்தியோகபூர்வ இல்லத்தை நோக்கி பயணித்தேன். காரினை எனது சாரதி ஓட்டினார். அவருக்கு அருகில் எனது ஒரு மெய் பாதுகாவலர் அமர்ந்திருந்தார். நான் காரின் பின் இருக்கையில் அமர்ந்து இருந்தேன். எனது கார் சாரதியின் மோட்டார் சைக்கிளை எனது மற்றும் ஒரு மெய்ப்பாதுகாவலர் செலுத்தி வந்தார். நல்லூர் ஆலய பின் வீதியில் போக்குவரத்து நெரிசல் காணப்பட்டமையால் மோட்டார் சைக்கிளில் முன்னே சென்ற எனது மெய்ப்பாதுகாவலர் வீதியின் போக்குவரத்தினை சீர் செய்து எனது காரினை சந்தியால் பருத்தித்துறை வீதி பக்கம் அனுப்பினார். அவ்வேளை காரின் பின்புறமாக இருந்த நான் காரின் கண்ணாடி வழியாக பின்புறம் அவதானித்த போது சிவில் உடை தரித்த நபர் ஒருவர் வீதியில் போக்குவரத்தினை சீர் செய்து கொண்டிருந்த எனது மெய்ப்பாதுகாவலரின் இடுப்பு பட்டையில் இருந்த துப்பாக்கியை பறிக்க முற்பட்டார். அதனை அவதானித்த காரினை நிறுத்துமாறு சத்தமிட்டேன். மெய்ப்பாதுகாவலர் சிவில் உடை தரித்தவரிடமிருந்து தனது துப்பாக்கியை பறிக்க மல்லு கட்டினார். நான் காரினை விட்டு இறங்கி துப்பாக்கியை கீழே போடுமாறு கத்தினேன். எனக்கும் அவர்களுக்கும் இடையில் பன்னிரண்டு தொடக்கம் பதினைந்து அடி இடைவெளி இருந்தது. துப்பாக்கியை பறித்தவர் துப்பாக்கியை லோட் செய்தார். சிறிது நேரத்தில் மகே அம்மே என கத்தியவாறு எனது மெய்ப்பாதுகாவலர் வயிற்றை பிடித்தவாறு சரிந்து விழுந்தார். அடுத்து துப்பாக்கியுடன் நின்றவர் என்னை நோக்கி சுட்டார். உடனே என்னுடன் காரில் பயணித்த மற்ற மெய்ப்பாதுகாவலர் என்னை காரின் இடதுபுறம் தள்ளிவிட்டு கீழே படுத்துக் கொண்டார். அவ்வேளை அவரது இடது தோள்புறத்தில் துப்பாக்கிச் சூடு பட்டது. பதிலுக்கு எனது மெய்ப்பாதுகாவலர் துப்பாக்கிச் சூடு நடத்தினார். இருவரது துப்பாக்கி ரவைகளை தீர்ந்த நிலையில் சிவில் உடை தரித்தவர் எனது காரின் எதிர்ப்புறமாக பருத்தித்துறை வீதி வழியாக ஓடி தப்பினார். துப்பாக்கிச் சூடு நடத்தியவரை சுமார் பன்னிரண்டு நிமிடங்கள் நேரில் பார்த்தேன் என்பதால் எதிரி கூண்டில் நிற்கும் எதிரி தான் துப்பாக்கி சூட்டினை நடத்தினார் என நன்கு தெரியும் என தெரிவித்துள்ளார். இவ்வருடத்தின் இதுவரையான காலப்பகுதிக்குள் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு தொடர்பில் வெளிநாட்டு வேலை தொடர்பில் ஆயிரத்து முன்னூற்று எழுபத்தோரு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் விசேட புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. சட்டவிரோதமான முறையில் வெளிநாட்டு வேலைகளுக்கு ஆட்சேர்த்தல், வெளிநாட்டில் வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக கூறி பண மோசடிகள் செய்தல், சுற்றுலா விசா மூலம் வெளிநாட்டு வேலைகளுக்கு மக்களை வழிநடத்துதல் போன்ற குற்றங்கள் தொடர்பில் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
நேற்றுடன் ஒப்பிடும்போது இன்றைய தினம் அமெரிக்க டாலருக்கு நிகரான இலங்கை ரூபாவின் பெறுமதியில் வேகமாக உயர்வு பதிவாகியுள்ளது. இந்த நிலையில் இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள இன்றைய நாணய மாற்று விகிதங்களின்படி அமெரிக்க டாலரின் விற்பனை விலை முன்னூற்று இரண்டு ரூபாவாகவும் கொள்வனவு விலை இருநூற்று தொன்னூற்று இரண்டு ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் கனேடிய டாலரின் விற்பனை விலை இருநூற்று இருபத்தி இரண்டு ரூபாவாகவும் கொள்வனவு விலை இருநூற்று பன்னிரண்டு ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அமைச்சர் மஹிந்த அமரவீரவுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். குறித்த கடிதத்தில் தன்னை அவமதித்தமைக்காக ஆயிரம் மில்லியன் ரூபாய் நட்டஈடு வழங்குமாறு குறிப்பிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டிலிருந்து வந்த இளைஞன் ஒருவன் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் காணாமல் போயுள்ளதாக இளைஞனின் பெற்றோர் தெரிவித்துள்ளனர். கட்டாரில் பணிபுரிந்துவிட்டு நாடு திரும்பிய இருபத்தி மூன்று வயதான ஏ எஸ் முகமது ரசாட் என்ற இளைஞனை இவ்வாறு காணாமல் போயுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி கட்டுநாயக்கா விமான நிலையத்தை வந்தடைந்த போதும் இதுவரை வீடு வந்து சேரவில்லை என பெற்றோர் தெரிவித்துள்ளனர். அதன் பின்னர் அவர் எங்கு சென்றார், எந்த வாகனத்தில் யாருடன் எங்கு சென்றார் என்ற விவரம் எதுவும் இதுவரைக்கும் கிடைக்கப்பெறவில்லை. இது குறித்து காவல்துறையினரிடம் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. எனவே தற்போது இது தொடர்பான தகவல்கள் எதுவும் தெரிந்தால் தெரிவிக்குமாறு பெற்றோர் கோரிக்கை விடுத்துள்ளனர். பரந்த அரசியல் கூட்டணியை உருவாக்குவதற்கான அதன் மூலம் நடவடிக்கையாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முக்கியஸ்தர் பெசில் ராஜபக்ஷ மற்றும் ஏனைய கட்சிகள் மற்றும் குழுக்களின் பிரதிநிதிகளை அண்மையில் சந்தித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலை கருத்தில் கொண்டு அரசியல் பணிகளை எதிர்வரும் மே தினத்துக்கு பின்னர் தீவிரப்படுத்தும் வகையில் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்கள் ஐக்கிய முன்னணியை பிரதிநிதித்துவப்படுத்தி பிரதமர் தினேஷ் குணவர்தன கலந்து கொண்டார். மேலும் அமைச்சர்களான பிரசன்ன ரணதுங்க, திரான் அலஸ், ஹரின் பெர்னாண்டோ, கஞ்சன விஜயசேகர, நாடாளுமன்ற உறுப்பினர் மஹிந்தானந்த அலுத்கமகே மற்றும் அனுர பிரியதர்சன யாப்பா ஆகியோரும் இதில் பங்கேற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இறக்குமதி செய்யப்படும் பால்மாவின் விலை குறைப்பு சலுகையை நுகர்வோருக்கு வழங்கும் வகையில் ஒரு கோப்பை பால் தேநீரை எண்பது ரூபாய்க்கு வழங்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த கோரிக்கையை சிற்றுண்டிச்சாலை உரிமையாளர்களிடம் தேசிய நுகர்வோர் முன்னணியின் தலைவர் அசேல சம்பத் முன்வைத்துள்ளார். அத்துடன் டொலரின் பெறுமதி வீழ்ச்சியடைந்ததன் காரணமாக இன்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் பால்மா இறக்குமதியாளர்கள் பால்மாவின் சில்லறை விலையை குறைக்க தீர்மானித்துள்ளதாக அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ளார். இத்துடன் அகிலத்தின் பிரதான செய்திகள் யாவும் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.